புதிய வகை வண்ணத்துப்பூச்சி இனம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் கிளவுட் ஃபாரஸ்ட் சில்வர்லைன் அப்படின்ற புதிய வகை வண்ணத்துப்பூச்சி இனம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறியப்பட்டிருக்கு. முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு அப்புறமா புதிய வகை வண்ணத்துப்பூச்சி இனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற வண்ணத்துப்பூச்சி இனங்களுடைய எண்ணிக்கை முந்நூற்றி முப்பத்தி ஏழாக உயர்ந்திருக்கு. அதாவது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு புதிய வகை வண்ணத்துப்பூச்சி இனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இனத்துடைய பெயர் என்ன அப்படின்னா கிளவுட் ஃபாரஸ்ட் சில்வர்லைன் அப்படிங்கிறது தான் அந்த வண்ணத்துப்பூச்சி இனத்துடைய பெயர். இது எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில்.